இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு நாற்பது சென்டருக்கு மேல வந்து ஆல்ரெடி இருக்குது. ஸ்மால் அண்ட் பிக் சென்டர்ஸ் வந்து நாற்பதுக்கு மேல ஆல்ரெடி இருக்கு. அண்ட் மோர் தென் ஒரு twenty five thirty thousand people வந்து ஜிசிசிஸ்ல எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க. Companies like Bosch, Schlumberger and Colruyt, E Y, so இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து ஆல்ரெடி இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சிஐஐல என்ன பண்றோம்னா, கோயம்புத்தூரை வந்து ஒரு ப்ரிஃப்- ஒரு ஐடியல் டெஸ்டினேஷனா, ஜிசிசிக்கு தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஈகோ சிஸ்டம் இங்க இருக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ப்ரமோட் பண்றதுக்காக இந்த GCC டாஸ்க் force வந்து உருவாக்கி இந்த ஈவெண்ட்டை இப்போ GCC சம்மிட் வந்து இப்போ நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இதனோட அப்ஜெக்டிவ் என்னன்னா, நம்ம வந்து global கம்பெனிஸ் இப்போ சென்னையிலயோ இல்லை பெங்களூர்லயோ இல்லை மற்ற சிட்டிஸ்ல இருக்கிறவங்க அஹ், வர இருக்கிற ஜிசிசிஸ் as well as புதுசாக வர ஜிசிசிஸ்லாம் கோயம்புத்தூருக்கு வாங்க. கோயம்புத்தூர்ல வந்து talent இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அஹ், நல்ல குவாலிட்டி ஆஃப் லிவிங் இருக்கு, as well as cost also கம்மி, காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் பெட்டரா இருக்குது. ஸோ இதனால வந்து ஒரு ஜிசிசிக்கு வந்து ஒரு ஐடியல் டெஸ்டினேஷன் வந்து கோயம்புத்தூர். அது அது போக வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம் இருக்கு. இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம்னா வந்து மேனுஃபேக்சரிங், இன்ஜினியரிங், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம் இருக்கிறதுனால வந்து அதையும் வந்து global கம்பெனிஸ் வந்து அதை பயன்படுத்தி ஒரு சக்சஸ்ஃபுல் ஜிசிசியை கோயம்புத்தூர்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணலாங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த இந்த இனிஷியேட்டிவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ GCC கோயம்புத்தூருக்கு வந்ததுன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.